சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் இதை போட்டிருக்கிறீர்கள், இதை அழைத்திருக்கிறீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு பெயரிட்டீர்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
ஒரு ஆளுங்கட்சியில இருக்கிற ஒரு அமைச்சர் பதவியில இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு மேடை ஏறி சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியா மாதிரி ஒழிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரோட பையன் போய் மேடையில பேசுறாரு அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு நீங்க வந்து இந்து மக்கள் மேல ஒரு வெறுப்பையும் ஒரு கசப்பையும் அந்த இது மேல வச்சிருக்கீங்க. இதுல இந்து மக்களுக்கான பிரதானமான சனாதன தர்ம கோவில்கள் இருக்கு பாருங்க, அந்த கோவில்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் அங்க போய் உட்கார்ந்திருக்காரு. அப்போ இது எப்படி பாருங்க, சாத்தான் வேதம் ஓதுது அப்படிங்கிற மாதிரியா? எப்படி இவங்க கையில கோவிலை கொடுத்தா எப்படி நீங்க எங்க கோயிலை வச்சிருப்பீங்க?